மதிப்பிற்குரிய நண்பர்களே, வணக்கம். இது பொய்க்காத வானம். ஒரு நாளைப் போல் மறுநாள் இருக்காது. அதிகாலை காற்றின் சுவை, காலை கதிரவனின் வருகை, நம் கன்னங்களை உரசி செல்கின்ற குளிர்காற்றின் வருடல், வானத்தின் வண்ண ஓவியம், மரத்தில் சலசலக்கும் இலைகள் போன்ற அனைத்தும் தினமும் மாறிக்கொண்டே இருக்கும். இந்த மாற்றங்களை முழுமையாக அனுபவித்து உணர அதிகாலை நேரமே உகந்தது. அழகான அதிகாலை காற்றை சுவாசிப்பதன் மூலம் நம்முடைய உடலுக்கும் மனதிற்கும் புத்துணர்ச்சி ஊட்டிக்கொண்டே இருக்கலாம். உங்கள் வாழ்வு சிறக்கட்டும். வாழ்த்துக்கள். நன்றி.